தளபதி விஜயின் கடைசி படம் ஜனநாயகன் படம் பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்தில் விஜயுடன் இணைந்து பூயா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல், பிரியாமணி, கௌதம் மேனன் ஆகியோர் நடித்து வருகின்றனர். மேலும் ஸ்ருதிஹாசன் கெமியோ ரோலில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் அனிருத் இசையமைத்து வருகிறார். ஏற்கனவே இந்த படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் செகண்ட் லுக் போஸ்டர்கள் வெளிவந்த நிலையில் அடுத்ததாக முதல் பாடல் எப்போது வெளிவரும் என ஆவலுடன் ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஜனநாயகன் திரைப்படம் குறித்து சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படத்தில் இயக்குநர்கள் அட்லி, லோகேஷ் கனகராஜ் மற்றும் நெல்சன் திலீப்குமார் ஆகியோர் நடிக்க உள்ளதாக தகவல் கூறுகின்றன. இவர்கள் மூவருடனும் விஜய் இணைந்து பணியாற்றியுள்ளதனால் இவர்களை தளபதி பாய்ஸ் என ரசிகர்கள் செல்லமாக அழைத்து வருகின்றனர். இப்படி இருக்க விஜயின் கடைசி படத்தில் இவர்கள் மூவரும் இணைந்து விஜயுடன் நடிக்கவிருப்பது ரசிகர்களுக்கு செம ஒரு ரேட்டாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது.